அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லி ஜெய்குமார் மீரா. இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்ல போறேன். கதைக்குள்ள போகலாமா? ம், வாங்க போலாம். அன்று அன்னையர் தினம். என் அறையில் அமர்ந்து என் அம்மாவுக்கு வாழ்த்தட்டை தயாரித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது சமையல் அறையில் இருந்தபடியே என் அம்மா, மீரா, மழை வருவது போல் உள்ளது, கொடியில் உள்ள துணிகளை சிறிது எடுத்து உள்ளே வை என்றார். இதோ வருகிறேன் அம்மா என்று கூறிவிட்டு வாழ்த்தட்டில் பூக்களை பூக்களை வரைந்தேன். வண்ணம் தீட்டிய பின்னர் சிறிது கண்ணாடி துண்டுகளையும் மணிகளையும் வைத்தால் இன்னும் அழகாக இருக்கும் என்று தோன்றியது. அப்பொழுது மீண்டும் அம்மா, மீரா, விளையாடிய பொருட்களை அதன் அதன் இடத்தில் எடுத்து வை, மேஜையில் கண்டபடி கிடக்கின்றன என்றார். இதோ வருகிறேன் அம்மா என்று கூறிவிட்டு வாழ்த்தட்டையில் என் அன்னைக்கு சில அன்பான வாசகங்களை எழுதினேன். இப்பொழுது மிக அழகாக இருந்தது என் வாழ்த்தட்டை. வாழ்த்தட்டை எடுத்து சென்று என் அம்மாவிடம் கொடுத்து வாழ்த்தை தெரிவித்தேன். அன்னையர் தின வாழ்த்துக்கள் அம்மா, உங்களுக்காக நானே தயாரித்தேன், பிடித்திருக்கிறதா என்றேன் ஆவலுடன். ஓ, மிகவும் அழகாக வரைந்திருக்கிறாய் கண்ணம்மா என்று கட்டிப்பிடித்து கொஞ்சினார். நன்றி அம்மா, இன்று நான் அப்பாவிடம் சொல்லி உங்களுக்காக ஒரு பரிசு வாங்க போகிறேன் என்றேன். ஓ, அதெல்லாம் தேவையில்லை மீரா, இந்த வாழ்த்தட்டே போதுமானது என்றார். சிறிது யோசித்து விட்டு என் அன்னை என்னை அருகில் அமர்த்தி, பார் மீரா, நீ எனக்கோ அல்லது தன்னை தந்தைக்கோ உண்மையாகவே பரிசளிக்க விரும்பினால் வீட்டை சுத்தம் செய்வதோ அல்லது துணிகளை மடித்து வை வைப்பதோ அல்லது உனது புத்தகங்கள் விளையாடிய விளையாடிய பொருட்கள் மீண்டும் அதனட அதன் அதன் இடத்தில் எடுத்து வைப்பதோ அல்லது நாங்கள் கேட்கும் சிறிய உதவிகளை தட்டாமல் முகம் சுளிக்காமல் செய்வதுதான் நீ எங்களுக்கு அளிக்கும் உண்மையான பரிசு. அது மட்டுமல்ல, ஆசிரியர்களுக்கு கூட தங்கள் மாணவர்கள் நன்றாக படிப்பதையும் ஒழுக்கமான மாணவனாக விளங்குவதுமே சிறந்த பரிசு. அவரவர் கடமையை நேசித்து தினசரி செய்பவர்களுக்கு வருடத்தில் ஒரு நாள் வாழ்த்தட்டைகளும் பரிசுகளை கொடுப்பதோடும் இல்லாமல் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மனதிற்கு இனிய பிள்ளையாக இருப்பதே சிறந்த பரிசு என்றார். ஓ, இப்பொழுது புரிந்து கொண்டேன் அம்மா என்று அன்னையை கட்டி முத்தமிட்டேன். ஆம், இதைதான் நமது பெரியோர்கள் மாதா பிதா குரு தேவம், தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று கூறியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, ஔவையார் ஆத்திச்சூடியில் தகர வர்க்கத்தில் தந்தை தாய் பெண் என்று கூறியுள்ளார். அப்பா அம்மா ஆசிரியர்களை வணங்கி வாழ்வில் வளம் பெறுவோம். என் கதை பிடிச்சிருக்கா? என் கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.